Hi hello friends, welcome to Rachittha Rajesh vlogs. இன்றைக்கி நேற்று கிருத்திகை, நம்ம வீட்டு முருகருக்கு அபிஷேகம் நடந்துச்சு. வாங்க பார்க்கலாம். நான் வந்து இதை வந்து நாற்பத்தெட்டு, இப்போ நான் ஒரு விரதம் இருந்திருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் இருந்து எது செஞ்சாலும் நம்ம முருகர் வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணுவார். நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க ஆரம்பிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக முருகரோட அருள் கிடைக்கும். நானும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், கிருத்திகையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் இது பண்ணுங்கள். நம்ம டெய்லி காலையில் நம்மளோட விரத பூஜை ஸ்டார்ட் பண்ணி நம்ம வீடியோ போ அப்லோட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன், பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு பாலபிஷேகம் தான் பண்ணி பண்ணுறேன். முருகனுக்கு ரொம்ப பிடிச்சதே பாலபிஷேகம், பன்னீர். நம்ம என்னென்ன அபிஷ் நம்மளால் என்ன அபிஷேகம் பண்ண முடியுதோ அந்த அபி இதுதான் அதுதான் அப்படின்னா கிடையாது. வெறும் தண்ணி ஊற்றி தினம் அபிஷேகம் பண்ணாலுமே அவர் ஏற்றுக்குவார். மனதார நம்ம வேண்டி முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே நம்மளுக்கு நிற்பார். நான் ஏன் முருகனை நாட ஆரம்பித்தேன் அப்படின்னா, எப்படி நாட ஆரம்பிச்சேன்னா, எனக்கு எல்லா விஷயத்துலையுமே பெரிய பிரச்சனை. ஆனால் எனக்கு வந்து அது ம பனி போல் தீர்ந்துச்சு. நான் ரொம்ப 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 முருகனை வந்து வேண்டி இது பண்ணேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தினமும் முருகனை கும்பிடுங்க. என்னோட எல்லா வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், அந்த எனக்கு இப்போ நியர்பையில் இருக்கிறது மதுரையில் இருக்கிறது திரு திருப்பரங்குன்றம் தான். எல்லா பௌர்ணமிக்குமே நான் திருப்பரங்குன்றத்தில் போய் கிரிவலம் சுற்றிட்டு வருவேன். எனக்கு கிரிவலம் சுத்த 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 என் உடம்புல உள்ள கஷ்டமும் போச்சு, உடம்பு நோயும் போது, மனசில் உள்ள கஷ்டம் பாரம் எல்லாமே இறங்குச்சு. முருகனை முருகா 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 ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே தினமும் நீங்களும் சொல்லி வழிபாட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் முருகர் வ அருள் பாலிப்பார். உங்களுக்கு கனவுலையே முருகர் வந்து சொல்லுவார். எனக்கெலாம் ரெண்டு மூணு தடவை கனவுல முருகர் வந்து அவர் தோட் எதுவும் சொல்லலையோ, சொன்னாரா சொல்லலையான்னு எனக்கு நல்ல ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து கண் இது அவரோட உருவம் எல்லாமே தெரிஞ்சுச்சு. அப்போ தான் நான் நினச்சேன், ஐயோ முருகரை நம்ம நான் ஒரு நாள் நாடலைனாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு வரும். சாட்சி ஒன்று சொல்லணுன்னா நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் வந்து போன கிரிவலத்துக்கு போயிட்டேன். நடந்து வண்டி எடுத்துகிட்டு நான் டூ வீலரில் தான் போவேன். டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆனால் பா போகிறதுக்கு முன்னாடி பாலை காய்ச்சி வச்சுட்டு போயிடுவோம், வரும்போது கெட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பாலையும் காய்ச்சி வச்சுட்டு, ஆனால் அமர்த்திட்டேன். ஆனால் அமர்த்தின ஞாபகம் இருக்குது. அமர்த்திட்டேன்னா என்னன்னு திடீர்னு சிங்க் ஆகுது. என்ன பண்ணுறது, திருப்பி போயிட்டு திருப்பி வர்றது அது ஒரு மாதிரி சங்க தடங்கலாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல வா போவோம் அப்படின்னு. ஆனால் அப்போ வந்து ஒரு முருகா உன்னைய நாடி தான் போகிறேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பார்த்தா கரெக்டாக அந்த இது எனக்கு எப்படி எங்கிட்டிருந்து அந்த கார் வந்துச்சுன்னு தெரில. யாம் இருக்க பயமே அப்படின்னு சொல்லி அந்த வேலும் மயிலோட வந்தார். எனக்கு அப்போ தான் நினச்சேன், ஓ முருகா நம்மளோட அப்படியே இருக்காரு. நம்ம நினச்சி உண்மையாக நினைக்கணும். நம்ம உண்மையாக எல்லாரும் சாமி கும்பிட்றாங்களேன்னு நம்மளும் சாமி கும்பிடவே கூடாது. நம்ம மனசார முருகனை நினச்சி சாமி கும்பிட்டிங்கன்னா மட்டும்தான் முருகர் உங்ககிட்ட இருப்பார். நானாக முருகரை கும்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. நான்வெஜ்ஜை சாப்பிடாம நீங்கள் முருகரை கும்பிட்டு பாருங்கள், அவர் வந்து எப்படி இது பண்ணுறாரு. நான் சக்கோண கோலம் போட்டு தான் முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிட்டே இருங்களேன். அதாவது ஆறு வாரம் அப்படி ஏற்றாதீங்க, உங்களால் முடிகிற அளவுக்குலாம் ஏற்றிக்கிட்டே இருங்க.
அவருக்கான நன்மை உங்களுக்கு நன்மை வந்து சேரும். ஆனால் நீங்கள் ஒன்று நினச்சி ஏற்றுவீங்க, அது நடக்கலையேன்னு நினைக்காதீங்க. எப்பயாவது ஒரு இடத்துல நடந்துடும். ஆனால் நான் ஒன்று நினச்சி நினச்சி வேண்டினேன். ஆனால் எனக்கு வந்து அந்த இது வந்து ச பா ஆனால் அந்த பயமும் என் மனசுக்குள்ளே இருந்துச்சு, இது எப்படி நம்ம சமாளிக்க போகிறோமோன்னு. ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த இது அந்த இது வந்து பனி போல் போச்சு. எனக்கு அப்போ தான் நினச்சேன், நம்ம கும்பிடுறது வீண் போகலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி கும்பிட்டுக்கிட்டே வாங்களேன், சாமி கும்பிட்டே வாங்களேன், வெற்றிலை தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படிலாம் ஏற்றாதீங்க. எல்லா வாரமும் உங்களால் முடிகிறது ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது ஐயோ நம்ம எல்லாரும் எல்லாத்துக்கும் கிடைக்கிது, நம்மளுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இல்லைனாலும் நீங்கள் நினச்ச வேறு ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு தலைமையில் நிற்கும். அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து சால்வ் ஆகும். நீங்கள் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டே வாங்க. முருகா முருகா முருகான்னு சொல்லுங்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே அந்த அந்த இதையும் சொல்லுங்கள். இல்லை வேல்மாறல் நல்லா படிங்க. இந்த இது கந்தர் அலங்காரத்தில் நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் முப்பத்தி எட்டு கந்த அந்த இதை ப படிச்சுக்கிட்டே வாங்க. அப்புறம் வந்து கந்தர் அனுபூதியில் அரு ஒரு இது நூ ஐம்பத்தி எட்டாவது அருள்வாய் குகனேன்னு ஒரு இது முடியும். அந்த இதை பாடிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆறுமுகம் அருளும் அனுதினம்.